நைட்டுக்கெல்லாம் இந்த மாதிரி தூக்கம் இல்லாத மொண்டு ஊற்றி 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 உடம்பே சரியில்லை எனக்கு. ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
உடலாம் தண்ணி உடலாம் ஒழுகுது, ஈரத்தில் தான் படுத்து கிடக்குறோம்.
வீட்டுக்குள்ளே ஊற்று வரோம், உள்ளே தண்ணி இவ்வளோ தண்ணி நிற்கும் வாசல்ல. இன்னைக்கு ஃபுல்லாக மழை இருந்தால் நாங்கள் இறச்சி ஊற்றின்னு தான் உட்காந்துருக்கணும்.
ஒவ்வொரு வாட்டியும்
கண் ஆமாம், ஒரு ஒரு வாட்டியும் இந்த தண்ணி இப்படி தான் இருக்குது எங்களுக்கு.
கட்டில் மேலே தான் உட்காந்துருப்போம். பெரிய மழை வந்தால் அப்படியே அந்த ரோடு அளவுக்கு நிற்கும் தண்ணி. வராதத்துல முழிச்சு நிற்போம். தண்ணி வந்தால் காவா தண்ணி கலக்கிறதுனால பிரச்சனை தான். ட்ரெயின் சரியில்லை அவ்வளோ.
ஒரு ரோடு வந்து அப்பப்போ மேடு தூக்குறாங்கல்ல, இது ரொம்ப பழமாயிடுச்சு. பெரிய மழை அவ்வளோதான். அந்த கட்டு மேலே தான் உட்காந்து கிடக்கும். இந்த கட்டிலுக்கு மேலே உள்ள கூட கல் வச்சு அதை தூக்கி எல்லாம் பண்ணி இந்த மாதிரி தான் மொண்டு ஊற்றி கிடக்கணும். நைட்டுக்கெல்லாம் இந்த மாதிரி தூக்கம் இல்லாத மொண்டு ஊற்றி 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 உடம்பே சரியில்லை எனக்கு. ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான். இப்படியே தான் மொண்டு இப்போ இப்போ எத்தனை வருஷமாக காலையிலேருந்து மொண்டு ஊற்றிக்கிறேன். தண்ணி எப்போ வந்தது அப்போ
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நல்லா பேஞ்சிக்குது மழை. உடலாம் தண்ணி உடலாம் ஒழுகுது, ஈரத்தில் தான் படுத்து கிடக்குறோம். யார் வந்து என்னன்னு பார்க்குறாங்க கேட்குறாங்க. பெரிய மழை வந்து போக வேண்டியது தான் தண்ணியில். என்ன ஊரில் நூற்றி ஐம்பது பேர் போனாங்களாம்மா. என்ன ஊர் இளைஞலா அது மாதிரி போக வேண்டியது தான் சென்னையில். சென்னையில் தான் வருது. அப்பப்போ காற்று வருது, அப்பப்போ காற்று வருது. ஆனால் எதுவும் கொடுக்க மாட்டுறாங்க. கடைக்கு தான் போகிறேன், என்ன பண்ணுறது, யாரும் இல்லை போகிறதுக்கு. நான் தான் போகணும் எங்கே போனாலும். அது அவங்களுக்கே தெரியணும். மக்கள் கஷ்டப்படுறாங்களே தண்ணியில், நம்ம தான் போய் உதவி பண்ணணும். செத்தா சாப்பிடும், போனால் போகட்டும். ஆனால் ஓட்டுக்காக மட்டும் வீடு ஏறி வர்றாங்க, கையெடுத்து கும்பிட்றாங்க, காலில் கூட விழுந்துருவாங்க பழகுது. வாங்கிட்டாங்கன்னா அவங்கள போய் நம்ம கும்பிட்றதாக்கு கும்பிட்டா கூட வரமாட்டுறாங்க. போ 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 நாளைக்கு வா.
நாங்கள் இரு முப்பது வருஷமாக இருக்கிறோம்பா. இங்கே இந்த தண்ணியில் தான் இருக்கிறோம் நாங்கள். ஆமாம் ஆமாம், எப்போவுமே இப்படி தான் இருக்கோம்.
என்ன எதுக்கு ஒவ்வொரு வாட்டியுமே இவ்வளோ கஷ்டம் இருக்கும்?
ஆமாம், காவா எங்கள் வீடு பள்ளமாக இருக்குதுனால இங்கே தண்ணி வந்துடும். காவா தண்ணி போகலை, அதனால் தண்ணி இருக்குது. பார்க்க முடியல, உள்ளெல்லாம் தண்ணியாக தான் இருக்குது. ஆமாம், வீட்டுக்குள்ளே ஊற்று வரோம், உள்ளே தண்ணி இவ்வளோ தண்ணி நிற்கும் வாசலில். வெளி தண்ணி எல்லாமே இங்கே வந்து இறங்கிடும்.
ம் ஃபுல்லாக மழை இருக்குன்றாங்களே.
இன்னைக்கு ஃபுல்லாக மழை இருந்தால் நாங்கள் இறச்சி ஊற்றின்னு தான் உட்காந்துருக்கணும்.
ஒவ்வொரு வாட்டியும்
கண் ஆமாம், ஒரு ஒரு வாட்டியும் இந்த தண்ணி இப்படி தான் இருக்குது எங்களுக்கு. ஆமாம், பசங்கெல்லாம் இருக்குது, வெளியில் அனுப்பியிருக்கிறோம்.
பிள்ளைங்க பசங்க எங்க ஸ்கூல் போயிருக்காங்க.
ஸ்கூல் போயிருக்கிறாங்க, இன்னும் வரல.
இப்போ வந்தா அவங்க எங்க
வந்தால் இந்த தண்ணியில் தான் விளையாடி இருப்பாங்க. எனக்கு பேர பசங்க இருக்குது. ஆமாம், என் பசங்களாம் பெரியவங்களா ஆயிட்டாங்க. பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்ணு இருக்கிறாங்க.
இப்போ தங்குறதுக்கு இன்னைக்கு
இன்னைக்கு இங்கே தான் இருக்கணும், இல்லைன்னா வெளியில தான் போகணும்.
இதுல தங்க கூட முடியாது.
தங்க முடியாதும்மா, சின்ன இடம் தானே, பத்துக்கு பத்து அடி வீடு தான் அது.
சமையல்லாம் அங்கதான் அந்த தண்ணிக்குள்ள நின்னே தானா?
உள்ளவே தான் நின்று தான் சமைக்கணும்.
இதனால நோயெல்லாம் வருமேக்கா?
வரும் தான், என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போக வேண்டியதான்.
போக வேண்டியதான், அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்க வேண்டியது.
ஆமாம்,
இது ஒரு வாட்டி அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஒவ்வொரு வருஷமும் இப்படியே அட்ஜஸ்ட்.
ஒரு ஒரு வருஷமும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் குடும்பம் போகுது எங்களால். ஏன்னா நாங்கள் இப்போ இல்லாதப்பட்டவங்க இதிலே தான் இருக்கிறோம்.
ம்
இருக்கிறவங்க இப்போ வீடு கட்டிட்டாங்க, எங்களால் முடியல, அதனால் நாங்கள் இருக்கிறோம்.
அதனால இப்படிதான் ஒவ்வொரு வாட்டியுமே.
ஆமாம்,
ஏன் ஏன்டா இந்த நவம்பர் December வருதுன்னு வருத்தப்படுறது உண்டா?
கஷ்டமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது.
ஆ
எப்படா போக போகுதுன்னு இருக்குது இப்போது.
ஆ இந்த நவம்பர் December வந்தாலே
ரொம்ப கஷ்டம். நாங்கள் நாங்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுறோம். ஐயோ மழை வருதான்னு நினைப்போம் நாங்கள்.
ஆ எப்போ வந்து இதுனாலும் இதேதான் பிரச்சனை.
ஆமாம் ஆமாம் ஆமாப்பா.
பிள்ளைகள் எல்லாமே ஹஸ்பண்ட்லாம் என்ன சொல்றாங்க? ஏன் இந்த வீடை உங்களால மாத்த முடியல?
எங்களால் இது சொந்த இடம்பா எங்களுது, அதனால் எங்களால் போக முடியல.
சொந்த இடம்.
அவ்வளோதான்.
நீங்க இனிமேல் காசு எதுவும் கொடுத்தாங்கன்னா
அங்கே ரோட்டில் தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை, அதனால் அந்த தண்ணி இங்கேருந்து போக மாட்டுது.
ஆ
அது அங்கே வடிஞ்சால் தான் இது வடியும், அப்போ தான் தண்ணி இங்கே குறையும். எப்போ மழை எப்போ வந்தாலும் தண்ணி இப்படி தான் வரும்.
ஆ
நவம்பர் December இருந்தாலே இந்த இந்த இதுதான் ஒரே இது.
உங்களுக்கு இதாயிடும். ஒரே இதுதான். எவ் எவ்வளவு நாளைக்கு இப்படி அட்ஜஸ்ட் பண்ணியே இருக்க முடியும்?
மாற்று வழின்னா நாங்கள் வீட்டை ஹைட் தூக்கணும்.
கஷ்டப்படுற ஃபேமிலிங்கிறப்போ.
ஆமாம், அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
இப்போ ஒவ்வொரு மலைக்கும் நீங்க இப்போ இப்போ இரு இரு
ஆமாம், இப்போ இருக்கிறது என்ன பண்ணுவோன்னா, தண்ணி ரொம்ப வந்துச்சுன்னா கொஞ்சம் கட்டில் மேலே தான் உட்காந்துருப்போம். கட்டில் மேலே தான் உட்காந்துருப்போம்.
ஆ
தண்ணி மழை கொட்டு குறைஞ்சாதான், தண்ணி குறைஞ்சாதான் அதுக்கப்புறம்.
ஆ அதுக்கே எப்படின்னா இன்னும் பெரிய மலைகள்
ஆமாம், பெரிய மழை வந்தால் அப்படியே அந்த ரோடு அளவுக்கு நிற்கும் தண்ணி.
வீடே மூழ்கிடும்.
இந்த அளவு தான் இருக்கும்.
ஆ
அங்கே ரொம்ப திருப்பி இப்படி உள்ளே வந்ததுனா தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அந்த ரோட்டில் தண்ணி போகல இல்லையா உங்களுக்கு, அது வாங்கினா தான் இந்த தண்ணி இங்கேருந்து போகும்.
ஃபுல்லாகவே ம் ம் இது எவ்வளோ எவ்வளோ வருஷமா இங்கே இருக்கீங்க? ஒவ்வொரு வருஷமும் இதே பிரச்சனை?
நாங்கள் இருக்கோம் ஒரு இருபது வருஷமாக.
ஆ
ஆனால் எங்களுக்கு இந்த ஒரு ஏழு எட்டு வருஷமாக தான் இப்படி இருக்குது. அப்போ அதுக்கு எங்கள் வீடு ஹைட்டாக இருந்தது, அப்போ தண்ணி வரல.
ஓ ஓ.
இப்போது கொஞ்சம் ரோடு ஹைட்டாக இருந்தனால இது பள்ளமாக. இதே தான் நிலைமை.
எப்படி படுத்து தூங்குறது?
இந்த கட்டில் இருக்கும், ஒரு கட்டில் மேலே தான் படுத்துன்னு இருப்போம்.
ஒரு எத்தனை பேர் இருப்பீங்க அந்த பத்துக்கு பத்து வீட்டில்?
நாங்கள் வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்கோம். அப்படி நீட் நீட்டாக ஒரு ரெண்டு கட்டில் இருக்கும், அது போட்டு படுத்துப்போம்.
ஆ
ஆமாம், வராம மூச்சுன்னு இருப்போம்.
கஷ்டம்.
தண்ணி வந்தால் ஊற்றுறது. ட்ரெயின் நல்லா இருந்தாவே இது பிரச்சனை வராது. தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாதான்.
ம்
இப்போ இந்த மழைக்கெல்லாம் இவங்க எதுவும் சரி பண்ணல, தூர் வாரல, ஒன்றும் வரல, காவா ரெடி பண்ணல, அதனால தண்ணியே போக மாட்டுது.
ம்
ஆமாம், இந்த மாதிரி இருக்கும்போது காவா தண்ணி கலக்குதுல, இதில் காவா தண்ணி கலக்கிறதுனால பிரச்சனை தான். உங்களுக்கு ட்ரெயின் சரியில்லை, அவ்வளோதான்.
இருக்கீங்க
நான் ஒரு முப்பது வருஷமாக இருக்கேன்யா. முப்பது வருஷமாக கொஞ்சமாடா இருந்தது இது. அது மாதிரி இருந்ததுன்னா அந்த ஒரு ரோடு வந்து அப்பப்போ மேடு தூக்குறாங்கல்ல, இது ரொம்ப பள்ளமாகி போச்சு.
ஆமா. இது சின்ன மலைக்கே இவ்வளோ தண்ணியா?
ஆமாம், இன்னும் பெரிய மழை வந்தால் அவ்வளோதான்.
ஆ
அந்த அந்த கட்டு மேலே தான் உட்காந்து கிடக்கும்.
ஆ
இந்த கட்டிலுக்கு மே உள்ள கூட வரும். கல் வச்சு அதை தூக்கி எல்லாம் பண்ணி இது மாதிரி தான் மொண்டு ஊற்றி கிடக்கணும்.
ஆ ஆ ஆ
நைட்டுக்கெல்லாம் இது மாதிரி தூக்கம் இல்லாத மொண்டு ஊற்றி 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 உடம்பே சரியில்லை எனக்கு.
ஆ இப்படியே ஒவ்வொரு வருஷமும் ஆ
ஆ ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான். மழை வருதுன்னா எனக்கு குளிர் ஜுரம் வந்துடும்.
ஆ
என்ன பண்ணுறது? மொண்டு ஊற்றணுமே.
ஆ
யாராவது ஹெல்ப் பண்ணுறவங்களாம் கிடையாது.
ஆ
நானே மொண்டு ஊற்றி நானாக பண்ணிக்கின்னு அதெல்லாம் இது பண்ணிக்குவேன்.
ஆ இப்போ நீங்க இப்போ மழை நிற்கவும் இல்லை, இப்படியே தான்.
இப்படியே தான் மொண்டு இப்போ இப்போ எத்தனை வருஷமாக காலையிலேருந்து மொண்டு ஊற்றிங்கிறேன். தண்ணி எப்போ வந்தது அப்போ தெரியும். இந்த மழை எப்போ விடும் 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 எதிர்பார்த்துன்னு உட்காந்துக்கிறேன்.
இப்போ இது மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு தொடர்ந்து மழை பெஞ்சா நாலு நாளும் இப்படிதான்.
ஆமாம், இப்படி தான். அப்படி தான்.
இப்போ தண்ணி எடுத்து மாறி எல்லாம் வேற எங்கேயும் போக முடியாதா?
எங்கேயும் போக முடியாது. எங்கே போகிறது?
ம் முப்பது நாற்பது வருஷமா இருந்த வீடோ.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்
எங்கள் வீட்டுக்காரர் வரைக்கும் ஏதோ பண்ணார்.
ஆ
ஒன்றும் செய்ய விட மாட்டார், அவரே செய்வார்.
ஆ
இப்போ அவர் போனார், நான் இப்போ பண்ணி கிடக்குறேன்.
நீங்க ஒரு ஆள் தான் ஒத்தையா தான் உட்காந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
உட்காந்து பண்ணுறேன். என் ப ப பசங்க இருக்காங்க, ரெண்டு ரெண்டு பொம்பளை பசங்க.
ஆ ஆ ம் ம்
சின்ன பையன் வீடு இது. அதுங்க வேசரப்பள்ளி படிக்குது.
எவ்வளோ வருத்தமா இருக்கு, எவ்வளோ வருத்தமா இருக்கு இப்படி.
ம் ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது.
இ- ஆ
என்ன பண்ண சொல்கிற? காலையில் கூட போய் ரத்தம்லாம் கொடுத்து சு சுகர் இருக்குது சுகர் இருக்குது, பிபி இருக்குது, எல்லாம் நோவு வரும்.
ஆ ம் இப்போ சாக்கடை தண்ணிலாம் வந்து நோயும் வரும்.
என்னத்தான் பண்ணுறதுப்பா நான் சொல்லு?
ம்
யாருக்கிட்ட சொல்கிறது நம்ம?
ம்
பிள்ளைங்களும் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு முடியாது. அதுங்க வீட்டில் அதுங்களுக்கு க இருக்குது ப்ராப்ளம்.
ம் ஆ
பெரிய பையன் வந்து கொஞ்சம் இது பண்ணுவான், அவன் வேலைக்கு போயிடுறான்.
ம்
நான் ஒண்டி தான் மொண்டு ஊற்றி கிடப்பேன்.
ம்.
கதவு கூட சரி கிடையாது.
அரசாங்கம் ம் அரசாங்கம் எதுவும் ஹெல்ப் பண்ணணுமா என்ன கேட்பீங்க?
பண்ணுங்க பண்ணுங்க, இது மாதிரி உங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ணுங்கன்னா கேட்பேன்.
ஹைட் ஏற்றி கொடுத்தா.
ஹைட்டு ஏற்றி கொடுத்தா போதும் எனக்கு.
ம்.
ம் அது செஞ்சால் கொஞ்சம் புண்ணியமாக போயிடும்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.